idly kadai எப்படி போனியா இருக்கா?
idly kadai வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது உண்மை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த படம் முந்தைய படங்களை விட வசூல் ரீதியாக வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குங்கிறது உண்மைதான். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ராயன் படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து எட்டு கோடி ரூபா கலெக்ட் பண்ணதா ஒரு தகவல் இருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தரை கோடி ரூபா கலெக்ட் பண்ணதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து கொஞ்சம் கலெக்ஷன் குறைஞ்சிருச்சு. என்ன காரணம்னா காந்தாரான்னு ஒரு படம் வந்துருச்சு, நம்பர் ஆஃப் ஸ்கிரீன் குறைந்ததால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலெக்ஷன் வந்து குறைஞ்சது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணதா ஒரு தகவல் இருக்கு. இந்த தொகைங்கிறது dhanush படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை தான். இன்னொன்று இந்த படத்தில் என்ன ஒரு பெரிய டிராபேக் நடந்தது அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்தில் திமுக இப்படி நடந்து கொண்டது வந்து vijay ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி பாய்காட் ரெட் ஜெயண்ட் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு பெரிய அளவில் ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்
இன்னொரு பக்கம் வாட்ஸ்அப்லேயே பார்த்தீங்கன்னா boycott Red Giant, Red Giant release பண்ண இட்லி கடையை வந்து நீங்கள் தவிருங்க, யாரும் பார்க்காதீங்க அப்படின்ட்டு தவெக தொண்டர்கள்ட்ட வந்து ஒரு பெரிய கேம்பெயினே பண்ணிட்டாங்க. அது வந்து இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடுச்சு. இன்னொரு பக்கம் இந்த சீமான் வந்து இட்லி கடையை பார்த்துட்டு அதுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தாருல, அதுவும் வந்து அவங்களுடைய கோபத்தை கிளறி காமன் ஆடியன்ஸுக்கே பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் மீது வந்து ஒரு வெறுப்பு வருவதற்கு காரணமாயிடுச்சு. ஏன்னா நீ நேற்று வரைக்கும் வந்து திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இன்னைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா அதே உதயநிதி வெளியிடுற படத்தை போய் இதை நீங்க அவசியம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது அப்ப நீங்க விலை போயிட்டீங்க அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சிரும்ல. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இட்லி கடைக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவை கொடுத்துருச்சு. இந்த விஷயங்களெல்லாம் நடக்காம இருந்திருந்தா எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும்.
திரும்ப திரும்ப தமிழ்நாட்டில இருந்து உருவாகிற படங்களை தாண்டி காந்தாரா மாதிரியான படம்லாம் ஃபுல் ஸ்க்ரீன் எப்பவுமே ஃபுல். இப்போ நேற்றுக்கு நைட்டு கூட பார்க்குறேன், அவ்வளவு கூட்டம் இருந்துட்டே இருக்கிற காரணம் இங்க என்ன அவ்வளவு அந்த அளவுக்கு ஒரு மூவி உருவாக்க மாட்டேங்கிறாங்க.
ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் காந்தாரா வந்து ரொம்ப ஒரு சுமாரான படம் தான். ரொம்ப நீங்களே பார்த்தா கூட அதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தினுடைய கதை சொல்லலே வந்து ஒரு பெரிய கிளாரிட்டியெல்லாம் இருக்காது. இவங்க யாரு, இவங்க யாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பஞ்சாயத்துங்கிற கேள்வியே நமக்கு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவில்லாமல் அந்த படத்தினுடைய கதையை சொல்லியிருக்காங்க. அதே நேரம் மேக்கிங் வந்து உண்மையிலேயே மிரட்டலாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா ஒரு பக்கம் ஆர்ட் டைரக்டருடைய அவருடைய உழைப்பு, இன்னொரு பக்கம் விஎஃப்எக்ஸ், ரெண்டும் சேர்ந்து அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வேறொரு தளத்துக்கு கொண்டு வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு மக்கள் தியேட்டரை நோக்கி போவதற்கு இது காரணம் இல்லை. காந்தாராவுடைய முதல் பார்ட்டு ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு படம் வெற்றி அடையும் போது அதனுடைய தலைப்பு பிராண்டாக மாறிடும்.
அது ஒரு பெரிய படமா இந்த மாதிரியான ஒரு ப்ரொமோஷன்லாம் கொடுக்கும்போது சரி இந்த படத்தை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மனநிலை எல்லாருக்குமே வந்துடும். நீங்களே உள்ள பூந்து இல்லைங்க அந்த படம் நல்லா இல்லைன்னு சொன்னா கூட தள்ளி விட்டுட்டு அவங்க போய் பார்த்துட்டு ஆமா ஆமா நல்லா இல்லைன்ட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட காந்தாராவுக்கும் நடக்குது. ஆனா இங்க என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, எப்பயுமே இந்த பிறமொழி படங்கள் மீது நம்ம மக்களுக்கு வந்து ஒரு மயக்கமும் ஈர்ப்பும் இருக்கிறத தவிர்க்கவே முடியல. இப்ப கூட ஆமாமா, இப்ப நீங்க ஒரு மலையாள படத்துல வியப்பதிலாவது வந்து ஒரு அர்த்தம் இருக்கு.
மலையாளம், தெலுங்கு எல்லாம்
ஏன்னா அந்த படம் ஒரு வாழ்வியல் சினிமாக்களா இருப்பதால் நம்ம ஊர்ல இந்த மாதிரி ஒரு படம் வரலையே அப்படின்னு நம்ம வந்து அந்த மலையாள படங்களை வியக்கலாம். ஆனா ஒரு தெலுங்கு படத்தை அந்த கண்ணோட்டத்துல பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு கன்னட படத்தை அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் கிட்டத்தட்ட தமிழ் படங்களுடைய ஒரு நகல்களாக தான் அதெல்லாமே இருக்கு.
சாயல் இருக்கும்.
ஆனா இந்த காந்தாராவை பொறுத்த வரைக்கும் அந்த முதல் பார்ட்டு வெற்றி அடைஞ்சதால் இங்க எல்லாருமே அதை வந்து பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து அந்த கூட்டம் போயிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த எயிட்டிஸ்ல உள்ள நடிகர்கள்லாம் சேர்ந்து ஒரு இது போட்டிருந்தாங்க. அதுல ரஜினி, கமல்லாம் கலந்துக்கலையே.
இல்லை, அது எப்பயுமே அவங்க கலந்துக்கிறது இல்லை. அது ரொம்ப நாளாகவே அவங்க அந்த எயிட்டிஸ் ரீயூனியன்கிறது நடந்துக்கிட்டே இருக்கு. வருஷம் வருஷம் நடக்கும். அதில் இருக்கிற யாராவது ஒரு ஆர்டிஸ்டுடைய வீட்டில் வந்து அந்த சந்திப்பு நடக்கும். அதில் உள்ள யாரோ ரெண்டு பேர் வந்து அதை கோஆர்டினேட் பண்ணுவாங்க. இது ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரஜினி கூட ஏதோ ஒரு வருஷம் கலந்துக்கிட்டாருன்னு ஞாபகம் எனக்கு. ஆமாம் ஆமாம், எக்ஸாக்டாக ரஜினி கலந்துக்கிட்டாரு. ஆனால் கமல் அதுக்குள்ளார வரல. இது வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான விஷயம் தானே. ஏன்னா சினிமாவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த போட்டியும் பொறாமையும் நிறைந்த ஒரு உலகம் தான் சினிமா. அதெல்லாம் நம்ம நேர்லேயே பார்த்துருக்கோம். ரெண்டு நடிகர்கள் நண்பர்கள் மாதிரி வெளியில ஒரு தோற்றத்தை காட்டுவாங்க. நீங்கள் நெருங்கி போய் பேசும்போது இவர் அவரை பற்றி வண்டி வண்டியாக குறை சொல்லுவார், அவர் இவரை பற்றி குறை சொல்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட திரையுலகில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷமாக நட்போடு இருப்பதும் அந்த நண்பர்கள் மீண்டும் மீண்டும் வருஷம் வருஷம் சந்திச்சுக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். முக்கியமாக இதுக்கு காரணகர்த்தா யார் அப்படின்னா சுகாசினி, லிசி போன்றவர்கள் தான். அப்புறம் ஸ்ரீபிரியா. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இப்படி ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாங்க. அது வந்து தொடர்ந்து வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். ஆனால் என்னன்னா இப்போ எயிட்டிஸ் ஆர்டிஸ்டுகள் இந்த மாதிரி பண்ணும்போது அதன் பிறகு வந்த நடிகர் நடிகைகள் யாருமே இப்படி ஒரு விஷயத்தை பண்ணவே இல்லை இல்லை அதுதான் மெயினான காரணம்.
இந்த மாதிரி ஒற்றுமையா இல்ல இல்ல.